ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனையும் வேண்டுதலும் உன் அசைக்க முடியாத நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களையும் நடக்கவே நடக்காது என்று கூறும் எந்த விஷயமும் நடத்தி காட்டிவிடும். என் கண்மணியே, உன் மனதில் வெகு நாட்களாக நினைத்து கொண்டிருந்த விஷயத்தை நான் நடத்தி காட்டப் போகிறேன். இன்று உன் குழப்பங்கள் எல்லாம் தெளிவடைய போகிறது. நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அது விரைவில் நடக்கப் போகிறது. எந்த நொடியிலும் மாற்றம் நிகழும். நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் ஒன்று நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, நம்பிக்கையோடு இரு. உனக்கான நல்ல காலமும் நேரமும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மனம் தளராதே. உனக்காக உன் அப்பன் சிவபெருமான் நான் எப்பொழுதும் உன் கூடவே உனக்கு துணையாக இருக்கிறேன். ஏதோ ஒருவரின் அன்பிற்காகவும் ஆறுதலுக்காகவும் உன் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே. விரைவில் நீ நினைத்தது நடக்கும். உனக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை காட்டத்தான் உன்னை தேர்ந்தெடுத்து வழிநடத்தி செல்கிறேன் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள். உன்னை முட்டாள் என்று கூறுபவர்களிடம் வீண் விவாதம் செய்து நேரத்தை நீ வீணடிக்காதே. நான் தான் முட்டாள் என்று ஒப்புக்கொண்டு சிரித்தபடி அங்கிருந்து நீ நகர்ந்து விடு. எப்பொழுதும் கவலைப்பட்டு கண்ணீர் சிந்தி புலம்பிக் கொண்டே இருக்காதே. எனக்கென்ன கவலை? என் முன்னே என்னை வழிநடத்த என் அப்பன் சிவபெருமான் இருக்கிறார் என்று நீ எப்பொழுதும் சொல்லிப்பார். உனக்குள் புதிதாக ஒரு தைரியம் கிடைத்துவிடும். என் தங்கமே, உனக்கு உன்னுடைய பலம் என்னவென்று இன்னும் புரியவில்லை. தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் எந்த ஒரு காரியத்தையும் தனியாக செய்ய கற்றுக்கொள். நீ தோற்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களின் மத்தியில் நீ தைரியமாக போராடு. அப்பொழுது அவர்கள் கண்களில் பயம் தெரியும். அதுதான் உன் முதல் வெற்றி. வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் உன் பெற்றோரையும் உன் குடும்பத்தினரையும் மகிழ்ச்சியாக நீ வைத்திரு. ஏனென்றால் உன் குடும்பத்தினரின் பிரார்த்தனை உன்னை எளிதில் வெற்றி பெற வைக்கும். இந்த உலகில் வசதியோடு வாழ்பவர்களை விட வலியோடு வாழ்பவர்கள்தான் அதிகம் இருக்கிறார்கள். வசதியோடு வாழ்பவர்களுக்கு வழி தெரியாது, வலியோடு வாழ்பவர்களுக்கு வாழ்க்கை புரியாது. யாரை நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறாயோ அவர்களால் உனக்கு சிறிதளவும் நல்லது நடக்கப் போவது இல்லை. அதை உனக்கு உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு காண்பித்தேன். ஆனால் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய். அவர்களை நம்பி நீ ஏமாந்து விட்டாய். அந்த கெட்ட காலத்தை நீ மறந்துவிடு. மனிதனாக பிறந்துவிட்டால் அனைத்தையும் தாண்டி செல்லத்தான் வேண்டும். உன் கஷ்ட காலங்கள் அனைத்தும் மறந்து உன் வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி எப்பொழுதும் நீ மகிழ்ச்சியாயிரு. அப்பொழுதுதான் உனக்குள் தைரியம் பிறக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும், எதையும் சாதிக்க முடியும் என்ற எண்ணம் உனக்குள் தோன்றும். என் பிள்ளையே, உன் மனதை எப்பொழுதும் சந்தோஷமாக வைத்துக்கொள். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். நீ விரும்பியது அனைத்தும் உனக்கு கிடைக்கும். இனி நல்லதே நடக்கும். உன் அப்பன் சிவபெருமான் நான் உன்னுடனே இருக்கிறேன். நானே உனக்கு எல்லாம் என்று என்னை சரணடைந்த உனக்கு அனைத்து வளங்களையும் நலங்களையும் கொடுத்து சற்று நேரம் உன்னிடம் பேசிவிட்டு செல்லலாம் என்று வந்தேன். நீ இதை கேட்கும் நொடி நீ மனதில் எதை நினைத்து எதிர்பார்த்து வந்தாயோ அந்த வேண்டுதலை நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன். நீ பெரும் பிரச்சனையில் மாட்டி தவிக்கிறாய் என்று வருந்தாதே. உன் பிரச்சனையை தீர்க்கத்தான் உன் அப்பா நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் மீது முழு நம்பிக்கையும் பக்தியும் உனக்கு இருக்கும் பொழுது ஏன் வீணாக பயப்படுகிறாய்? ஏன் வருத்தப்படுகிறாய்? நீ வீணாக கவலைப்படுவதாலோ நடந்ததை எண்ணி வருத்தப்படுவதாலோ எதையும் சாதிக்க முடியாது. நீ நினைத்த காரியம் வெற்றி பெற வேண்டுமென்றால் தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இதையெல்லாம் மிக முக்கியம். நான் உன்னிடம் பேசும் இந்த நல்ல நாளில் பிறர் மீது இருக்கும் கோபங்களையும் வெறுப்புகளையும் பொறாமை குணத்தையும் நீ விட்டுவிடு. யார் மீதான கோபமும் வெறுப்பும் நல்லது எதுவும் உனக்கு செய்யாது. விரோதங்களும் பகைமையும் உன் எண்ணங்களின் தூய்மையை தான் கெடுக்கும். பகைமையை மறந்து அன்பு பாராட்டு. அதுதான் உனக்கு பல நன்மைகளை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். என் கண்மணியே, என் கடைக்கண் பார்வை உன் மீது பட்டுவிட்டது. உன் பக்தியால் நான் மனம் குளிர்ந்து போயிருக்கிறேன். நீ எடுத்த ஆரத்தியால் என் உடலும் மனமும் மெய் சிலிர்த்து போய்விட்டது. உன் பாவங்களையெல்லாம் அழிக்கப் போகிறேன். உன் கர்ம வினைகளெல்லாம் திசை தெரியா இடத்திற்கு கலையப் போகிறது. உன் மனம் முழுவதையும் நான் தூய்மையாக மாற்றப் போகிறேன். யார் உன்னை துன்பப்படுத்தினாலும் காயப்படுத்தினாலும் இன்று அவர்களை மன்னித்து விடு. அவர்களின் தீய செயல்களின் பலனை நிச்சயம் அவர்களுக்கு நான் கொடுப்பேன். அனைவருக்கும் ஒரு சிறந்த பாடத்தை நான் புகட்டுவேன். எது எப்படி நடந்தாலும் உன் வாழ்க்கை சிறப்பாக மாறப்போவது மட்டுமே மாறாத உண்மை. இது என் சத்திய வாக்கு. நீ என்னுடைய அருளும் ஆசியும் பெற்றதால் உன் சுமையின் பாரம் தெரியாமல் உன்னை நான் வழி நடத்தி செல்வேன். நீ ஒவ்வொரு செயல்களையும் தொடங்கும் முன்பும் என்னுடைய வழிகாட்டுதலை நிச்சயம் நீ உணர்வாய். எதற்கும் அஞ்சாதே என் குழந்தையே. உன் வேலையில் நீ தைரியமாகவும் உண்மையாகவும் இரு. என்னையே தஞ்சம் என்று சரணடைந்த உனக்கு எல்லாம் வெற்றியே. உன் சுமைகள் குறையும், உன் வேண்டுதல்கள் நிறைவேறும். உன்னை நல்வழிப்படுத்தி உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் உனக்கு அமைத்து கொடுத்து உன்னை சீரும் சிறப்புமாய் சகல செல்வங்களும் பெற்று நான் வாழ வைப்பேன். அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும்படி நீ வாழ்வாய். என் குழந்தையே, என்னை மட்டுமே நம்பியிருக்கும் உனக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களையும் தந்து உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் கொண்டு செல்வேன். பயப்படாதே என் தங்கமே, நான் உன்னை கைப்பிடித்து கூட்டிச் செல்லப் போகிறேன். நான் இருக்கிறேன், எதற்கும் பயப்படாதே. துன்பம் வரும் வேளையில் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்று சொல்லிக்கொள். நீ கூப்பிட்ட குரலுக்கு நான் உன்னை தேடி ஓடோடி வருவேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.